Hi guys and welcome back to another interesting episode of Karma Crypto. So இன்னைக்கு நிறைய ஸ்டாக் நியூஸ் அண்ட் நிறைய கிரிப்டோ நியூஸ் வந்து பார்க்க போறோம். ஸோ டேரக்டா கண்டென்ட்குள்ள டைவ் ஆயிடலாம். So four important things that we are gonna see. So ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா PayPal. ஸோ PayPalோட stable U S stable U S D coin வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மார்க்கெட்ல அடி வாங்கிட்டு இருக்கு. அது என்ன ஆச்சு அப்படின்றது பார்க்க போறோம். இன்னொரு முக்கியமா எல்லாருக்கும் பிடிச்ச காயினான Shiba Inu. So Shiba Inu coin பத்தின ஒரு இம்பார்ட்டன்ட் அப்டேட் உங்களுக்காக இருக்கு, அதை பத்தி பார்க்க போறோம். While coming into the stocks and shares வந்து பார்த்தீங்கன்னா obviously Zomato is on our charts இன்னைக்கு, as well as Gas Authority of India Limited. So இந்த ஃபோர் திங்ஸ் பார்க்க போறோம். ஆஸ் ஆல்வேஸ் ஃபர்ஸ்ட் நம்ம சேனல் எப்பவுமே கிரிப்டோ கரன்சி தான் ஃபேமஸ். அண்ட் ஸோ கிரிப்டோ கரன்சிக்கு ப்ரிஃபரன்ஸும் கொடுத்து so first news is all about Shiba Inu. So Shiba இனுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேல் வந்து இன்னைக்கு almost six ninety billion Shiba Inu coins வந்து வாங்கியிருக்காங்களாம், which is a whopping amount. Six ninety billion Shiba Inu காயின்ஸ்ன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு மேமத்தான அமௌண்ட். ஸோ இதனால என்ன ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஷிபா இனுவோட ட்ரேடிங் வால்யூம் வந்து ஆல்மோஸ்ட் தேர்ட்டி செவன் பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அண்ட் இந்த ஒரு சுச்சுவேஷனால டூ பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மார்க்கெட் வந்து அப்பாச்சு ஷிபா இனுவோட. ஸோ ஆல்மோஸ்ட் அதோட டெய்லி சார்ட்டையும் பார்த்தீங்கன்னா ஒரு பெனண்ட் ஷேப்ல இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த பெனண்ட் ஷேப் பண்ணால கண்டிப்பா வந்து ஒரு புல் மார்க்கெட் ஆப்வியஸ்லி இந்த ஃபியூ கம்மிங் வீக்ஸ்ல வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அனலிஸ்ட் வந்து சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ செகண்ட் வந்து பாத்தீங்கன்னா பேபிள் PayPalோட ஸ்டேபிள் காயின். ஸோ PayPalோட ஸ்டேபிள் காயின் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி எயிட் பர்சன்ட் வரைக்கும் அதோட சர்க்குலேஷன் வந்து ட்ராப் ஆயிருக்கு. ஸோ PayPal பத்தி சொல்லணும் அப்படின்னா நம்ம Elon Musk almost one of the ஓனர்ஸா இருந்து ரொம்ப லீடிங்கா இருந்து டெவலப் பண்ணதான் இந்த PayPal. Obviously அதை வித்துட்டு வந்துட்டாரு. பட் ஸ்டில் அவருக்கும் PayPalக்கும் ஒரு நல்ல கனெக்ஷன் இருந்துச்சு. ஸோ ஒன்ஸ் எலான் மஸ்க் வந்து இந்த கிரிப்டோ கரன்சிக்கு நான் சப்போர்ட் பண்ண போறேன் அப்படின்னு சொன்னோடனே PayPal நிறுவனமும் நாங்கள் கிரிப்டோ கரன்சிக்கு சப்போர்ட் பண்ணி வேற எல்லாம் கிரியேட் பண்ண போறோம்னு சொன்னாங்க. அப்படி கிரியேட் பண்ணதான் இந்த PayPalோட ஒரு யூஎஸ்டி ஸ்டேபிள் காயின். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா PayPalும் பாக்ஸாஸ் ட்ரஸ்ட்னு சொல்லிட்டு ஒரு காயின் இருக்கு. நீங்க போய் ஸ்டேபிள் காயின்ஸ் பாத்தீங்கன்னா தெரியும். ஸோ அவங்க ரெண்டு பேர் கொலாபரேஷனோட பண்ணாங்க. ஸோ கொலாபரேஷனோட பண்ணும்போது PayPal வந்து ஆல்மோஸ்ட் டாப் தேர்ட்டீன் ஸ்டேபிள் காயின்ஸா இருந்துச்சு. ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆஃப் லேட் நம்மளுக்கே தெரியும் எலான் மஸ்குமே வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு பெரிய நியூஸுமே போடுறது கிடையாது. ஸோ அப்ப அவருக்கு சப்போர்ட்டிங்கா இருந்த PayPal நிறுவனமும் ரொம்ப டவுனிஷ் ஆயிடுச்சு. அண்ட் அவங்க அவங்களோட ட்ரேடிங் வால்யூமே எதுவும் இல்லாம போனதால அந்த ஸ்டேபிள் காயினுமே பாத்தீங்கன்னா என்னதான் பிட்காயின் இப்போ பயங்கர ஆல் டைம் ஹைக்கு போனாலுமே இந்த PayPal stable காயினால வித்ஸ்டாண்ட் பண்ண முடியல மார்க்கெட்ல. ஸோ இதுதான் வந்து கிரிப்டோ கரன்சியில் நடந்த two important things of today. While coming to shares, we have quite lot of news. ஏன்னா GAIL, நம்ம Gas Authority of India Limited வந்து பாத்தீங்க அப்படின்னா almost one point five percentage surge ஆயிருக்கு. அது மட்டும் தான் சர்ஜ் ஆயிடுச்சா போய் பாத்தீங்க அப்படின்னா கிடையாது. எல்லா ஆயில் அண்ட் நேச்சுரல் கேஸ் கம்பெனிஸுமே பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு செம்ம சர்ஜ் ஆயிருக்கு. பேக்ரவுண்ட்ல விசாரிச்சு பார்த்தோம் அப்படின்னா இதுக்குன்னு எந்த ஒரு பர்டிகுலர் நோஷனுமே இல்லை. ஸோ மார்க்கெட் மூவர்ஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா இதை டிசைட் பண்ணி இன்னைக்கு நடந்திருக்குன்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா நாங்கள் ஒரு ரிசர்ச் நடத்ததில்ல, ரீசெண்டா ஒரு positive news, sell out news இருந்தாலே கண்டிப்பா அப் ஆகும் ப்ரைஸ். ஆனா GAIL, Gas Authority of India Limited பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன ஒரு not positive நியூஸ்னே சொல்லலாம். என்ன அப்படின்னா GAIL வந்து பாத்தீங்க அப்படின்னா ரஷ்யன் கேஸ் யூனிட்டான கேஸ்ப்ராம் அப்படின்றவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு காம்பன்சேஷன் கிளைம் பண்ணியிருந்தாங்க almost one point eight billion டாலர்ஸ்க்கு. எதுக்கு அப்படின்னா நம்ம அந்த liquid and natural petroleum gas, அந்த எல்என்ஜி சப்ளைஸ்க்காக கேட்டிருந்தாங்க. இது எதுக்கு அப்படின்னா இந்த ரஷ்யா வந்து உக்ரைனோட போர் தொடுத்ததுக்கு அதுக்கெல்லாம் சேர்த்து இது ஒரு காம்பன்சேஷனா கேட்டிருந்தாங்க. ஆனா அந்த காம்பன்சேஷன் அவங்க கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்யாவோட கேஸ் நிறுவனம் வந்து நம்ம கெயிலுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால அந்த காம்பன்சேஷன் அமௌண்ட் வந்திருந்தா மார்க்கெட் பயங்கர பம்ப் ஆயிருக்கும். Because it's amount of value and almost one point eight billion dollars அப்படின்றது it's huge amount. But ஆனால் அது எதுவுமே ரீசன் ஆகல. இதுதான் இன்னைக்கு ஆக்சுவலாக நடந்த ஒரு பெரிய இம்பார்ட்டன்டான மூமெண்ட். ஸோ நிறைய பேர் இது ஆக்சுவலி டவுன் டவுன் ட்ரெண்ட் ஆகும் அப்படின்னு நினைச்சாங்க. பட் எல்லா இதுவுமே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஆவரேஜா one point five percent today வந்து அப் ஆயிருக்கு oil oil and gas things. So அது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான என்னன்னா இந்த கேஸ் பேஸ்ட் பவர் பிளான்ட்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அடிஷ்னல் கேஸ் வந்து வாங்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளிட்டாங்க. ஏன் அப்படின்னா because of this huge summer coming up. ஒரு பயங்கரமான சம்மர் வரப்போது, அதனால நிறைய gas organisations and power plants வந்து they're forced to buy additional gas. And obviously another important news of the share that we want to see what is up today is Zomato. So Zomato வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஆல் டைம் ஹையா ட்ரேட் ஆயிட்டு இருக்கு ஒன் நைன்டி ஒன் ருபீஸ்ல. ஸோ இதோட சிஇஓ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு குயிக்கான ஒரு நியூஸ் வந்து விட்டுருக்காருங்க. அது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபன்னியான நியூஸாக தான் இருக்கும். பட் ஆனால் ஒரு புதுசா புது வகையில் இருக்கு. என்ன அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் ரைடர்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா they are equipped to provide medical aid in roads in emergencies. So அவங்க வந்து பாத்தீங்கன்னா இப்போ டூ வீலர்ஸ்ல தான் நமக்கு வந்து ஜொமேட்டோ பீப்புள்லாம் டெலிவர் பண்றாங்க. ஸோ இவர் என்ன ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்துட்டு வந்திருக்காருன்னா அவங்க கிட்டே ஒரு மெடிக்கெட் வந்து வச்சிருப்பாங்களாம். ஸோ ஏதாவது ஒரு ரோட் சைட் எமர்ஜென்சிஸ் இருந்துச்சு அப்படின்னா இந்த ஜொமேட்டோ பீப்புள் வந்து they can help. So it's kind of ஒரு கார்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி, ஒரு சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி மாதிரி சொல்லலாம். ஸோ இந்த ஒரு ஆக்டிவிட்டியை வந்து இவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க, which very good thing for the society and ஒரு நல்ல news after so many days வெஸ்டிங் good news அப்படின்னு கூட சொல்லலாம். பட் இன்னொரு ஒரு முக்கியமான பார்த்தீங்கன்னா ஜொமேட்டோ அண்ட் பிளிங்கிட் வந்து பார்த்தீங்கன்னா ஜொமேட்டோட மர்ஜர் தான். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா they're delivering Sony PlayStation five in ten minutes அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் போட்டிருக்காரு. யார் அப்படின்னா ஜொமேட்டோட சிஇஓ. ஏன்னா இது ஒரு பெரிய பேக்ரவுண்ட் இருக்கு. பெங்களூர்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா பிளே ஸ்டேஷன் ஃபைவ் ரிலீஸ் ஆகுது. Because so release ஆகும்போது அவுட் ஆஃப் ஸ்டாக்னு சொல்லிட்டு நிறையா வந்துருச்சு. ஸோ அதை இவர் பார்த்துட்டு இதை கலாய்க்கிற மாதிரி அவர் போட்டிருக்காரா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. பட் அவர் ஒரு அஷூரன்ஸ் கொடுத்துருந்தாரு தட் நாங்கள் சோனி கூட பார்ட்னர்ஷிப் வச்சு we are going to deliver all the Sony PlayStation five gaming console in ten மினிட்ஸ்னு சொல்லிட்டு. ஸோ இது பெரிய இம்பாக்டாக கிரியேட் பண்ணல, but this is one of the news of Zomato that has come up. So these are the newses that we got for you today. And so இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு வகையில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் to invest in shares or invest in cryptocurrency. So அது என்ன அப்படின்றது உங்களுக்கு இல்லை டவுட்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா தயவு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. மறக்காம கர்மா கிரிப்டோ சேனலுக்கு ஒரு லைக் போடுங்க.